எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல ஜலந்தரவத மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் தேவலோகத்துல இந்திரன் திருக்கைலாயம் நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்போ பரமேஸ்வரன் வேற ரூபம் எடுத்து இந்திரன் வர்ற பாதையில நின்றுட்டு இருக்காரு. இந்திரனுக்கு அது சிவபெருமான்னு தெரியாம நீ யார் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா எம்பெருமான் பதில் சொல்லாம மௌனமா இருக்காரு. இதனால கேள்விக்கு பதில் சொல்லாம மௌனமா நின்னதுனால தன்னோட வஜ்ராயுதத்தால ஓங்கி தாக்குறாரு இந்திரன். வலிமை மிகுந்த அந்த வஜ்ராயுதமே தூள் தூளா போயிடுது. அதை பார்த்ததும் இந்திரனுக்கு பயங்கர அதிர்ச்சி. தன் முன்னாடி நிக்கிற உருவம் சாதாரண உருவம் இல்லை அப்படிங்கிறதையும் அது சிவபெருமான் தான் அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச உடனே பயத்துல அலறாரு. பரமேஸ்வரா, அறியாது செய்த பிழையினை பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு நா குளற வேண்டுறாரு. இந்திரன் தாக்குறதுனால கோபம் கொண்ட சிவபெருமான் அவனோட பிழையறிஞ்சு மன்னிப்பு கேட்டதுனால கோபத்தை தனக்குள்ளேயே கட்டுப்படுத்திக்கிறார். அப்படி கோபப்பட்டதால அவரோட மேனியில வியர்வை துளிகள் ஆரம்பிச்சான். அந்த வியர்வை துளிகள் எல்லாத்தையும் எடுத்து சிவபெருமான் எறிகிறார். அந்த வியர்வை துளியானது மேல்திசை கடலை விழுந்து ஒரு குழந்தையா மாறிடுது. ஜலத்தினிலே உருவான குழந்தை அப்படிங்கிறதுனால ஜலந்தரன் என்ற பெயரப்படுது. ஜலந்தரன் தவ வலிமையால மிகுந்த ஆற்றலோட இருக்கான். தனக்குன்னு ஒரு அழகான நகரத்தை உருவாக்கி ஆட்சி செய்யறான். விருந்தை என்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்ற ஆணவத்தோட தேவர்களை தாக்க தொடங்குறான். தேவர்கள் எல்லாம் அவன்கிட்ட போர்ல தோத்தும் போயிடுறாங்க. தோத்து போன தேவர்கள் எல்லாம் ஜலந்தரனை பத்தி திருமால் கிட்ட முறையிடுறாங்க. திருமால் உடனே ஜலந்தரன் கூட போருக்கு போறாரு. 20,000 ஆண்டுகள் திருமால் போர் புரிகிறாரு. ஆனா கூட ஜலந்தரனை வெல்லவே முடியல. திருமாலே ஜலந்தரனோட வீரத்தை பாராட்டுறாரு. இப்படி திருமாலால ஜலந்தரனை வெல்ல முடியாம திருமணத்தை பார்த்த இந்திரனுக்கு பயம் வந்துருது. ஜலந்தரனால நமக்கு எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம் அப்படின்னு உணர்ந்த இந்திரன் எம்பெருமான் வர்ற கைலை மலையில போய் தங்கிடுறாரு. இந்திரன் கைலை மலையில தஞ்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு ஜலந்தரனுக்கு தெரிஞ்சதும் ஜலந்தரன் அங்கேயே போய் அழிக்க போறேன் அப்படின்னு நிக்கிறாரு. அப்போ ஜலந்தரனோட மனைவி விருந்தை அவனை தடுக்கிறாங்க. இந்திரன் உங்களுக்கு பயந்து கைலை மலையில தங்கிட்டு இருக்காரு, நீங்க இந்திரனை கண்டிப்பா வென்றுடுவீங்க, அதுல எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனா கைலை மலையில வீற்றிருக்க சிவபெருமானின் கோபத்துக்கு நீங்க ஆளாயிடுவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த இடத்துக்கு போக வேணாம்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா அதை அவன் கேட்கவே இல்லை. மூன்று உலகத்தையும் என்னையும் எதிர்க்கிறவங்க யாருமே இல்லை. இந்திரனை ஒரு நொடியில வீழ்த்திடுவேன். சர்வேஸ்வரன் இந்திரனை என்கிட்ட ஒப்படைச்சா எதுவும் நடக்காது. அப்படி ஒப்படைக்காட்டி நான் அந்த சர்வேஸ்வரனையே எதிர்க்க தயங்க மாட்டேன் அப்படின்னு ஆணவத்தோடு அந்த ஜலந்திரன் சொல்றான். இதை கேட்ட அவளோட மனைவிக்கு இன்னும் கவலையாயிடுது. இந்திரனோட சூழ்ச்சி உங்களுக்கு தெரியலையா? உங்களை வெல்ல முடியாதுன்னு இந்திரன் கைலைக்கு போனதை நீங்க கைலைக்கு வந்தா சிவபெருமானுக்கு கோபம் வரும்ல, அதுக்காக தான் இந்திரன் அந்த கைலைக்கே போனது. இது சூழ்ச்சி, அதனால நீங்க கைலைக்கு போகக்கூடாது அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா ஜலந்திரன் எதையுமே பொருட்படுத்தல. என்னோட ஆற்றலை பார்த்து பிரம்மதேவன், திருமால், இந்திரன் எல்லாம் பயந்து போயிருக்காங்க. இந்திரனோட இந்த சூழ்ச்சியெல்லாம் என்ன ஒண்ணும் பண்ணாது. அவனோட கோழைத்தனத்தால கையில ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை ஒளிச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைலையை நோக்கி புறப்படுறான் ஜலந்திரன். இதை அறிந்த இந்திரன் சிவபெருமான் கிட்ட போய் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. ஜலந்திரன் வரதை பார்த்த சிவபெருமான் வேற ஒரு உருவத்தை எடுக்கிறாரு. இந்திரனையும் வேற உருவம் எடுக்க சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் போறாங்க. இந்திரனுக்கு வேற உருவம் எடுத்து சிவபெருமான் பின்னாடி போறாரு அவரும். அப்படி போறப்ப ஜலந்திரன் எதிர்த்தாப்புல வர்றான். சிவபெருமான் ஜலந்திரனை தடுத்து நிறுத்தி எங்க போற அப்படின்னு கேட்கிறார். உடனே ஜலந்திரன், நான் சிவபெருமானை பார்க்கணும், வழியை விட்டு விலகி நில்லு அப்படின்னு ஆணவத்தோட சொல்றான். அதை கேட்ட சிவபெருமான், நான் சிவபெருமானுக்கு அடுத்த நிலையில இருக்கிறேன், அதனால முதல்ல நீ என்கிட்ட மோதிட்டு வெற்றி பெற்றா அடுத்து சிவபெருமான் கிட்ட போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் ஏளனமா சிரிக்கிறான். மும்மூர்த்திகளே என்னோட ஆற்றலை பார்த்து பயந்து போயிருக்காங்க, நீ என்கிட்ட போர் புரிய போறியா? உன்ன அதே மாதிரி சாதாரண ஆள்கள் கூடலாம் நான் போர் செய்யறது எனக்கு அவ்வளவு பெருமை இல்லை, அதனால உன்னை நான் ஈஸியா வென்றுடுவேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட சிவபெருமான், நீ சிவபெருமான் கிட்ட போர் புரிஞ்சா ஒரு நொடியில செத்துருவ, அதனால ஏன் கூட சண்டை போடு, இல்லாட்டி இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு எச்சரிக்கிறாரு. உடனே ஜலந்திரனும் போர் செய்ய தயாராயிடுறான். அப்போ எம்பெருமான் தன்னோட திருவடியால தரையில வளைய மாதிரி ஒரு சக்கரத்தை வரைகிறார். வரைஞ்சிட்டு, நீ மும்மூர்த்திகளும் உன்னை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்றேல, உனக்கு உண்மையிலே ஆற்றல் இருக்குன்னா நான் வரைஞ்ச இந்த சக்கரத்தை தூக்கி உன் தலையில வை பார்ப்போம், அப்போ நான் ஒத்துக்கிறேன் உனக்கு ஆற்றல் இருக்கு அப்படின்னு எம்பெருமான் சொல்றாரு. இறைவனால வரையப்பட்ட அந்த சக்கரத்தை அந்த ஜலந்திரன் எடுக்க முயற்சி பண்றான். ஆனா அவனால முடியல. இருந்தாலும் தன்னோட முழு ஆற்றலையும் பயன்படுத்தி அந்த சக்கரத்தை பெயர்த்தெடுக்கிறான். அந்த சக்கரத்தை தலையில தாங்க முயன்றப்போ அது அவனோட கழுத்தை அறுத்து தள்ளுது. அதோட அவனோட உடலையும் ரெண்டு கூறு ஆக்குது. ஜலந்தரன் என்ற அசுரனை இப்படி சிவபெருமான் அழிச்ச கோலம்தான் ஜலந்தரமூர்த்தி திருக்கோலம்.
மனைவி கூறிய எச்சரிக்கையையும் பொருட்படுத்தாம ஜலந்திரன் அழிஞ்சு போயிடுறான். சிவபெருமானின் இருப்பிடத்துல எந்த அசுர சக்தியும் தீய சக்தியும் எடுபடாது என்பதை உணர்த்துறது தான் இந்த ஜலந்தரமூர்த்தி திருக்கோலம். திருவிற்குடியில இந்த ஜலந்தரமூர்த்தியை நம்ம தரிசிக்கலாம். இறைவன் வீரட்டாரேஸ்வரர், இறைவி பரிமள நாயகி. இத்தலம் வந்து வணங்கினா எல்லா இன்னல்களும் விலகுமா. இப்போ இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை பத்தி பார்ப்போம். செங்கண் மாலோடு நான்முகன் தேடியும் திருவடி அறியாமை எங்கும் ஆர் எரி ஆகிய இறைவனை அரைப்புனல் முடி ஆர்ந்த வெங்கண் மால்வரை கரியுரித்து உகந்தவன் விற்குடி வீரட்டம் தம் கையால் தொழுதேத்த வல்லார் அவர் தவம் மல்கு குணத்தாரே. அதாவது திருமாலும் நான்முகனும் தேடியும் திருவடி மற்றும் திருமுடியை காண இயலாதவாறு நெருப்பின் உருவம் கொண்டு நின்ற இறைவனை கங்கை சூடிய முடியோடு சினமிக்க யானையின் தோளினை உரித்து போர்த்திய உகந்தவனை விற்குடி வீரட்டத்துள் கண்டு நம் கையால் தொழுது ஏத்த வல்லவர்கள் தவமல்கு குணத்தோராவர். இதுதான் இந்த பாடலோடு அழகான பொருள். எனவே நாமும் திருவிற்குடியில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.